தலைவரே, இதான் பெட்ரூமு, இதான் கிச்சனு, இதான் ஹாலு. நல்லா பார்த்துக்கோ. கூலியே செஞ்சா எவ்வளோ வாங்குவீங்க? ரேட்டை செஞ்சா எவ்வளோ வாங்குவீங்க?
தலைவரே, கூலினா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரும். இடையில நீங்க என்ன சிக்கன் கொடுத்தீங்கன்னா நாங்க செதறிடுவோம். அப்புறம் உங்க வேலைக்கு தான் லாஸ். இதுவே ரேட்டா விட்டீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் இருபது இருபத்தஞ்சு ரூபா வாங்குவோம். எவ்வளவு நாள் ஆனாலும் முச்சு கொடுத்து தான் போவோம். அப்புறம் உங்க இஷ்டம்.
அப்படியா? அப்படின்னா நீங்கள் ரேட்லேயே முடிச்சு கொடுத்துருங்கப்பா.
இதத்தான் எதிர்பார்த்தேன். மஜா கதை.
சரிப்பா, நீங்கள் வேலையை ஆரம்பிச்சிருங்க. நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன். என்னப்பா வேலை செய்யலையா? வீட்டுக்கு கிளம்புறியா?
போய் பாருங்க சார்.
அடா பாவிங்களா, ஒரு டீ குடிச்சிட்டு வரதுக்காட்டி வேலையை முடிச்சிட்டீங்களேடா. சரி ஓகேப்பா, வேலை நல்லா தான் பண்ணிடுறீங்க. மொத்தமாக எவ்வளோ ஆச்சு?
அறுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு மொத்தம் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபா வருது. எப்படி கேஷா ஜிபேவா?
பதினாறாயிரத்தி ஐநூறா?